கடந்த காலங்களிலே பிரதேச சபை உறுப்பினர்களாக பல மலையக பெண்கள் இருந்திருப்பது மலையக பெண்களுக்கு ஒரு பெருமையாக காணப்பட்டது. இதை அனைத்தையும் இல்லாமாக்கியவர்கள் தான் இன்று பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சியிலே இருந்து கொண்டு பல்வேறுபட்ட குளறுபடிகளை இன்று ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலே இவர்களின் முகங்களை பார்க்கின்ற பொழுது ஒரு கலக்கம், ஒரு தயக்கம் தெரிகிறது. ஏன் மக்கள் தேர்தலை விரும்புகிறார்கள்? மக்கள் விரும்புகின்ற தேர்தலை இவர்கள் நடத்த விடாமல் பிற்போட சொல்லி கேட்பது நகைப்புக்குரிய விடயமாக காணப்படுகின்றது. தேர்தலுக்கும் ஜனநாயகத்துக்கும் எதிராக ரணில் விக்ரமசிங்க செயல்பட்டது போல இங்குள்ள எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் செயல்படுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலானது 2023 மார்ச் 9ஆம் தேதி நடைபெற வேண்டிய அந்த தேர்தலை அன்று ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நடைபெறுவதற்கு தேர்தலை நடத்துவதற்கு பணமில்லை, நடத்துவதற்கு தேர்தலை என்று இல்லை என்று கூறினார். பணநாயகத்தை பாதுகாக்க ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைத்த செயலாகத்தான் அதை நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையில் ஒரு மனிதனுடைய பிறப்பு முதல் இறப்பு வரை அவனுடைய எல்லா சேவைகளையும் இந்த உள்ளூராட்சி மன்றம் ஆற்றி வருகிறது. எனவே கடந்த 2 வருடங்களாக மக்களுக்கு கிடைக்க வேண்டிய சேவைகள் இன்று தடைப்பட்டிருப்பதை நாங்கள் உணர்கின்றோம். விசேடமாக மலையக பகுதிகளை எடுத்துக்கொண்டால் 2018ஆம் ஆண்டுகளுக்கு முன்பு உள்ளூராட்சி மன்றத்துக்கு வாக்களிக்கும் அந்த மக்கள், வாக்களித்து உறுப்பினர்களை தெரிவு செய்யும் அந்த மக்கள், அந்த உறுப்பினர்களுக்கு அந்த மக்களுக்கு சேவை செய்ய முடியாத நிலைமை காணப்பட்டது. அந்த நல்லாட்சி அரசாங்கத்திலே கொண்டு வரப்பட்ட சட்ட திருத்தங்கள் மூலமாக மலையக பகுதிகளுக்கு இந்த உள்ளூராட்சி மன்றத்தினுடைய சேவைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. 2018ஆம் ஆண்டுக்கு முன்பு சட்டத்திலே தோட்டப்புறங்களிலே சேவை செய்வதென்றால் அந்த தோட்ட நிர்வாகத்தினுடைய அனுமதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். 2018ஆம் ஆண்டு திருத்தத்தின் பின்பு அவர்களுடன் கலந்து ஆலோசித்து தோட்டப்புறங்களே சேவை செய்யலாம் என்ற நியதி காணப்பட்டது. எனவே விசேடமாக மலையக மக்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை இந்த தேர்தல் பிற்போடப்பட்டமையானது ஒரு ஜனநாயகத்துக்கு எதிரான ஒரு செயலாகவே நாங்கள் பார்க்கின்றோம். விசேடமாக மலையகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் அரசியலில் ஈடுபடுவதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த பிரதேச சபை தேர்தல் காணப்படுகின்றது. கடந்த காலங்களிலே பிரதேச சபை உறுப்பினர்களாக பல மலையக பெண்கள் இருந்திருப்பது மலையக பெண்களுக்கு ஒரு பெருமையாக காணப்பட்டது. எனவே இதை அனைத்தையும் இல்லாமாக்கியவர்கள் தான் இன்று பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியிலே இருந்து கொண்டு பல்வேறுபட்ட குளறுபடிகளை இன்று ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலே இவர்களின் முகங்களை பார்க்கின்ற பொழுது ஒரு கலக்கம், ஒரு தயக்கம் தெரிகிறது. ஏன்? இவர்களுக்கு தெரியும், தேர்தல் வைக்கின்ற பொழுது மக்கள் எவ்வாறான பதிலை வழங்குவார் என்பது இவர்களுக்கு முன்கூட்டியே தெரிந்திருக்கிறது. மக்கள் தேர்தலை விரும்புகிறார்கள். மக்கள் விரும்புகின்ற தேர்தலை இவர்கள் நடத்த விடாமல் பிற்போட சொல்லி கேட்பது நகைப்புக்குரிய விடயமாக காணப்படுகின்றது. விசேடமாக தோட்ட நிறுவனங்கள் மலையக மக்களுடைய சேவைகளை இன்று அந்த மக்களுக்கு சேவை வழங்குவதை நிறுத்தி இருக்கிறது. இன்று அந்த மக்களுடைய நலன்புரி திட்டங்கள் குறைக்கப்பட்டிருக்கிறது. எனவே அந்த மக்களுக்கு அந்த மக்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் உள்ளூராட்சி மன்றங்கள் செயல்பட்டு வருவதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அந்த மக்களுடைய வீதி புனரமைப்பு, மக்களுடைய தண்ணீர் வசதிகள், அதே போல அந்த மக்களுடைய பல்வேறுபட்ட நன்மைகளை இந்த உள்ளூராட்சி மன்றங்கள் கடந்த காலங்களிலே நடாத்தி வந்திருந்தது. இன்று அந்த சேவைகள் இல்லாமல் அந்த மக்கள் பெரிதும் பாதிப்புக்குள்ளாக இருப்பதை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். இன்று இவர்கள் கூறுகிறார்கள், பல்வேறு காரணங்களை காட்டி, ஒருவர் பரீட்சை என்கின்றார், இன்னொருவர் வரவு செலவு திட்டம் என்பதால் நாங்கள் மக்கள் மத்தியிலே சென்று பிரச்சாரம் செய்ய முடியாது என்று கூறுகிறார்கள். நான் கூறுகிறேன், மக்கள் தேர்தலை விரும்புகிறார்கள், மக்கள் ஜனநாயகத்தை விரும்புகிறார்கள். தேர்தலுக்கும் ஜனநாயகத்துக்கும் எதிராக ரணில் விக்ரமசிங்க செயல்பட்டது போல இங்குள்ள எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் செயல்படுவதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எனவே ஒரு நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற தேர்தலை காலத்துக்கு காலம் வைப்பதே இந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசாங்கம். எனவே இந்த நீதிமன்றம் தீர்ப்புக்கு இணங்காக உடனடியாக தேர்தலை வைத்து இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கும்படி இந்த உயர்ந்த சபையிலே நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.